வணக்கம் காய்ஸ், நான் தான் உங்கள் தேவராஜ். இப்போ நம்ம கோழி சின்ன பண்ணை நாட்டுக்கோழி வளர்த்திட்ருக்கேன். இப்போ தான் புதுசாக, இப்போ 5 மாதம் தான் ஆகுது. சின்னதாக ஒரு சாலை போட்டு அதுக்கு தேவையான தானியம், மருந்து, அதுக்கு என்னென்ன கொடுக்கணுமோ அதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். இப்போ ஒரு 6 மாதத்துல எனக்கு ஒரு 10 குஞ்சு தான் இருக்குது. ஒரு 20-30 முட்டை எல்லாம் கோழி அடை காத்துட்ருக்கு. நல்லா இப்போ அரிசி போட்டிருக்கு, நல்லா சாப்பிட்டுட்ருக்கு. ஒரு கோழி குஞ்சு என் காலுக்கடியிலேயே சுற்றிட்டுருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் தேவராஜ்.